திருச்சிற்றம்பலம். பெரியவா கருணை இளநிலா எரிக்கும் பிறைதவழ் சடை முழுப்பவிழ்ந்து சரியுமா சுழியங் குழைமிளிந்திருபால் தாழ்ந்தவா காதுகள் கண்டம் கரியவா தாமும் செய்ய வாய்முழவல் காட்டுமா சாட்டிய குடியார் இருக்கை கும்பின கண்டலர்ந்தவா முகம் ஏழ் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. பாந்தல் புணாரம் பரிகலம் கபாலம் பட்டவர்த்தனம் எருதன்பர் வளர்ந்த கண்ணருவி மஞ்சன சாலை மலைமகள் மகிழ்பெரும் தேவி சாந்தமும் திருநீற் அருமறை கீதம் சடைமுடி சாட்டிய குடியார் ஏந்தெழில் இதயம் கோயில் மாளிகையே இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. தொழுது பின் செல்வது அயன்முதற் கூட்டம் தொடர்வன மறைகள் நான்கெனினும் கழுதுறு கரிகாடுறைவிடம் போர்வை கவுந்திகை கரியுரி திரிந்தூண் தழலுமிழ் அரவம் கோவணம் பளிங்கு செபவடம் சாட்டிய குடியார் இழுதுநெய் சொரிந்தோம் அழலொளி விளக்கேழ் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. பதிக நான்மறைதும் புருவம் நாரதரும் பரிவொடு பாடு கந்தர்ப்பர் கதியெலாம் அரங்கம் பிணையல் மூவுலகில் கடியுருள் திருநடம் புரியும் சதியிலார் கதியில் ஒலி செய்யும் கையில் தமருகம் சாட்டிய குடியார் இதயமாம் கமலம் கமலவர்த்தனையே இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. திருமகன் முருகன் தேவியேல் உமையாள் திருமகள் மருமகன் தாயாம் மருமகன் மதனன் மாமனேல் இமவான் மலையுடை அரையர்தம் பாவை தருமலி வளனாம் சிவபுரன் தோழன் தனபதி சாட்டிய குடியார் இருமுகம் கழல் மூன்றேழு கைத்தலம் ஏழ் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. அனலமே புனலே அனிலமே புவனி அம்பரா அம்பரத் தளிக்கும் கனகமே வெள்ளி குன்றமே என்றன் கலைக்கனே கலைக்கண் மற்றில்லா தனியனேன் உள்ளம் கோயில் கொண்டருளும் சைவனே சாட்டிய குடியார்க்கு இனிய தீங்கனியாய் ஒளிவர நிறைந்தேழ் இருக்கையில் இருந்தவார் இயல்பே.
செம்பொனே பவள குன்றமே நின்ற திசைமுகன் மால்முதற் கூட்டத்து அன்பரானவர்கள் பருகும் அறமுதே அத்தனே பித்தனே நுடைய சம்புவே அணுவே தாணுவே சிவனே சங்கரா சாட்டிய குடியார்க்கு இன்பனே எங்கும் ஒழிவற நிறைந்தே இருக்கையில் இருந்தவார் இயம்பே. செங்கணா போற்றி திசைமுகா போற்றி சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கணா போற்றி அமரனே போற்றி அமரர்கள் தலைவனே போற்றி. தங்கள் நான் மறைநூல் சகலமும் கற்றோர் சாட்டிய குடியிருந்தருளும் எங்கள் நாயகனே போற்றி எழிருக்கை இறைவனே போற்றியே போற்றி. சித்தனே அருளாய் செங்கண அருள்வாய் சிவபுர நகருள் வீற்றிருந்த அத்தனே அருளாய் அமரனே அருளாய் அமரர்கள் அதிபனே அருளாய். தத்து நீர் படுகர் தண்டலை சூழல் சாட்டிய குடியுள் எழிருக்கை முத்தனே அருளாய் முதல்வனே அருளாய் முன்னவ துயர் கெடுத்தெனக்கே. தாட்டரும் பழன பைம்பொழிற் படுகார் தண்டலை சாட்டிய குடியார் ஈட்டிய பொருளாய் இருக்கும் எழிருக்கை இருந்தவன் திருவடி மலர்மேல் காட்டிய பொருட்கலை பயில் கருவூரன் கழறு சொல் மாலை இறைந்தும் மாட்டிய சிந்தை மைந்தருக்கன்றே வளரொளி விளங்குவான் உலகே. திருச்சிற்றம்பலம்.